ஜெகதளா பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் நவம்பர் 8, 2023 அன்று நடைபெற்றது. அக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் தீர்மானங்களை இன்றே எழுதி அனைவரிடமும் கையெழுத்து பெறுங்கள் என்று கூறியதற்கும் கணக்கு விபரங்களை கேட்டதற்கும் திரு திலீப் மீது பல பொய் புகார்கள் சொல்லி அவரை வீண் வம்புக்கு இழுத்தார்களாம். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே பத்திரிகையாளர்கள் உள்ளே வந்தனர். உடனே மடமடவென ஏதோ குற்றம் செய்தவர்கள் போலீஸை பார்த்து பயந்து ஓடுவதைப் போல் கூட்டம் பாதியில் கலைத்து வெளியே சென்றனர். மாதாந்திர கூட்டம் ரத்தானது. இதனைத் தொடர்ந்து திரு திலீப் இருந்தால் அவர்கள் நினைத்தது போல் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது என்று நன்கு அறிந்தவர்கள் அவரை சஸ்பெண்ட் செய்ய சதித்திட்டம் தீட்டி டவுன் பஞ்சாயத்து ஏடியிடம் கலந்து ஆலோசித்து அவரின் ஆதரவோடு அவசர கூட்டம் நடத்தி பெண் கவுன்சிலரை ஒருமையில் பேசிவிட்டார், தலைவரையும் ஒருமையில் பேசிவிட்டார் என்று கதையை கட்டி உறுப்பினர்களிடம் மிரட்டி கையெழுத்து பெற்றுவிட்டனர்.
உள்ள வந்து என்ன பண்றாங்க, மொபைல் கொண்டு போக முடியாது, சரிங்களா? உள்ள வந்து கதவை டாப்பா போட்டுறாங்க, ஸ்க்ரீனை மூடிடுறாங்க. உள்ள வந்து என்ன நடக்குதுன்ட்டு உண்மை வந்து யாருக்கும் தெரியறது இல்லை, சரிங்களா? அதனால கவுன்சிலர் வந்து நாங்கள் வந்து என்ன வார்டுக்கு கேட்டு ஒரு ஃபைட் பண்ணோன்னா, கவுன்சிலர் வந்து பெண்களை தரக்குறைவா திட்டிட்டான், ஆபாசமாக பேசிட்டான்னு சொல்லிட்டு பொய் பழி இது பண்ணி மற்ற கவுன்சிலர் எல்லாம் மிரட்டி அவன்கிட்டலாம் சைனை போடலன்னா உங்கள் வார்டுக்கு வேலை நடக்காதுன்னு சொல்லி கவுன்சிலர் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சைன் வாங்கியிருக்காங்க. ஓ, ஏங்க உள்ள நடந்தது என்ன உண்மைன்ட்டு யாருக்கு தெரியும்? பிரஸ் வந்து ஏன் உள்ள அலோவ் பண்றதில்ல? பிரஸ் உள்ள கூட்டிட்டு போனதுனால என் மேல பழி வாங்குறாங்க.
வெளிப்படைத்தன்மை இருக்கட்டும்.
சரி சரி.
அடுத்த ஒரு மணி நேரத்தில் திரு திலீப் வீட்டிற்கு சென்று 12/12/2023 அன்று நோட்டீஸ் கொடுத்தார்களாம். இதனை அறிந்த ஊர் மக்கள் கொந்தளித்து பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தலைவரிடம் விளக்கம் கேட்டனர். அவரின் பதிலில் உண்மைத்தன்மை இல்லை. திலீப் ஒருமையில் பேசியதற்கான ஆதாரத்தை கேட்டபோது ஆதாரம் இல்லை. எனவே கவுன்சிலர் மீது பொய் பழி சுமத்தப்பட்டது என்று அறிந்த ஊர் மக்கள் தலைவரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி தங்கள் கண்டனங்களை வெளிப்படுத்தினர். மேலும் கவுன்சிலர் இடைநீக்கத்தை திரும்ப பெறாவிட்டால் மிக விரைவில் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என எச்சரித்து சென்றனர். அக்னிகதிர் செய்திகளுக்காக சிறப்பு புலனாய்வு குழு.